உத்தரகாசியில் அந்த நாகாபாபா சாமி பார்த்தோம். அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, துணி போட்டுக்க மாட்டார். ஒரு பரமஹம்ச சன்னியாசி, துணி போட்டுக்க மாட்டார், எதுவும் சாப்பிட்றது கிடையாது. சாப்பாடு, தூக்கம், தண்ணி, துணி எதுவும் கிடையாது, நாளும் கிடையாது. உடை, உணவு, உறக்கம் எதுவும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் கஞ்சா பிடிச்சிட்டே இருப்பார். நீங்கள் நினைக்கலாம், கஞ்சா பிடிக்கிறவர் போய் ஒரு ஞானின்னு சொல்கிறீங்களே சாமி. கஞ்சா பிடிச்சிட்டே இருப்பார். இந்த கஞ்சா பிடிக்கிற சின்ன பைப் பார்த்துருக்கீங்களா, சிலம் பைப்புன்னுவாங்க. அதில் ஒரு காப்பர் காயின் வைப்பார், கஞ்சா வச்சு நெருப்பு வைப்பார். பிடிச்சி முடிச்சுட்டு அதை கொட்டினார்னா அந்த காப்பர் காயின் கோல்டு காயின் ஆகிட்டு இருக்கும். அதை என்கிட்ட கொடுத்து மார்க்கெட்டில் விற்றுட்டு திரும்ப கஞ்சா வாங்கிட்டு வர சொல்லுவார். விற்று கஞ்சா வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா அது ஒரு கடை, அவருடைய பக்தர் கடை ஒன்று இருக்குது, அதில் எடுத்து போய் கொடுத்தா போதும், அவங்க ஒரு பேக்கெட் கொடுப்பாங்க, எடுத்து வந்து கொடுத்துருவோம், அவ்வளோதான். இவர்கிட்ட திரும்ப பிடிக்க ஆரம்பிச்சிருவார். நான் கேட்டேன் ஒரு நாள் அவர்கிட்ட, அவரை சுற்றி சாமி ஒரு 6 மாதம் வாழற பாக்கியம் கிடச்சிது. யாரையும் கிட்ட விட மாட்டார், ஆனால் என்னை பக்கத்தில் விட்டு வச்சுருந்தார். 6 மாதம் அவர் பக்கத்திலே வாழ்ந்தேன். உணவோ தண்ணியோ இல்லாதனால பாத்ரூம் போகிற வேலையே கிடையாது. ஒரே இடத்துல உட்காந்துருப்பார், அசைய கூட மாட்டார். உடை கிடையாது, உறக்கம் கிடையாது, உணவு கிடையாது, வேற பாத்ரூம் போகிற 1 2 ஒன்றும் கிடையாது. அப்படியே உட்காந்துருப்பார். அவர் பண்ணுற ஒரே வேலை அந்த கஞ்சா குடிக்கிறது மட்டும்தான். ஆனால் பக்கத்தில் ஸ்மெல்லே இருக்காது. அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் இவ்வளோ பெரிய ஞானி, நீங்கள் ஏன் சாமி கஞ்சா பிடிக்கிறீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், ரொம்ப அழகாக சொன்னார், யானையை குடிசையில் கட்டி வைக்க முடியுமாடா? அந்த மாதிரி ஒரு ஞானி இந்த உடம்புல கட்ட முடியுமாடா? யானையை கொஞ்சம் மந்தம் பண்ணால் குடிசையை அழிக்காமல் இருக்கும், இந்த ஞானத்தை கொஞ்சம் மந்தம் பண்ணால் இந்த குடிசையை அழிக்காமல் இருக்கும், அதனால தான் அப்படின்னாரு. நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. ராமகிருஷ்ணர் பண்ணுவார், எப்போ அந்த சமாதிக்கு போனாலும் சமாதியிலே என்ன பண்ணுவார், ஜிலேபி வேணும் ஜிலேபி வேணும்னுவார். அதாவது ஏதாவது ஒரு ஆசை இருந்தால் தான் அந்த சமாதி நிலையிலிருந்து உடம்புக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியும். ஏதாவது ஒரு ஆசை இருந்தால் தான் அந்த சமாதி நிலையிலிருந்து உடம்புக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியும். விவேகானந்தர் சமாதியிலிருந்து வந்த உடனே ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிருவார், சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி விசிறி சுவாமிகள் எப்பவும் பீடி பிடிச்சிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு ஆசை இருந்தால் தான் சமாதியிலிருந்து கீழே இறங்கி வர முடியாது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகளை எதையாவது வச்சுப்பார்கள். சிறு சிறு ஆசைகளை எதையாவது ஒன்று வைத்து வாழ்வது உண்டு. இந்த மாதிரி இவர் கஞ்சா பிடிச்சிட்டே இருப்பார். ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், சாமி இப்படியே கஞ்சா பிடிச்சிருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன பண்ணார், அந்த பைப்பை என்கிட்ட கொடுத்தார். நீ வேணா பிடிச்சி பாரு ஒரு தடவை. எனக்கு அந்த ஸ்மெல்லே பிடிக்கிறது இல்லை, அதனால் வேண்டாம் சாமி அப்படின்னு ஒதுங்கினேன். ஆனால் அதனால் எவ்வளோ பெரிய விஷயத்தை மிஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியாது, மிஸ் பண்ணியிருப்பேன் கட்டாயம். ஏன்னா அவங்க பெரியவங்க கொடுக்கும் பொழுது நான் வேணான்னு ஒதுங்கினேன். அவர் ஆனால் விடாமல் கையை பிடிச்சி இழுத்து அவர் வாயில் இருந்த புகையை மூஞ்சில் ஊதுனார். அவ்வளோதான். 3 நாள் சாமி அப்படியே சமாதியிலே இருந்தார். வெறும் அந்த புகை பட்டதுக்கு. நான் வாயில இருந்த புகையை உடம்பு கொஞ்சம், ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், அந்த அனுபவத்தை அப்படியே டிஸ்கிரைப் பண்றேன் எப்படி ஆச்சுன்னு. அவர் அந்த புகையை மூக்குல மூஞ்சி மேல ஊதுன உடனே அன்கான்சியஸ் ஆகலை. அதாவது மௌனம் படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், எல்லா சீனும் ஓடுது, ஆனா சவுண்டே இல்லை, ஒரு ஆழமான அமைதி. என்னை சுத்தி வண்டி ஓடுறது தெரியுது, யாராவது வர்றது போறது தெரியுது, எல்லாமே தெரியுது, பேசுறாங்க, எல்லாமே தெரியுது, ஆனா சவுண்ட் இல்லை. யோசிச்சு பார்த்துக்கோங்க, ஆழமான அமைதி, உலகம் முழுக்கவும் நம்மளை சுத்தி இயங்குது, ஆனா அந்த ஆழ்ந்த அமைதியில இயங்குது. எந்த விதமான சவுண்டோ சஞ்சலமோ எதுவுமே இல்லை. எப்படி புரிஞ்சுக்கங்களோ புரிஞ்சுக்கோங்க. எல்லா டைரக்ஷனும் தெரியுது, எல்லாமே தெரியுது. அதாவது ஒரு திரைப்படத்தை பார்த்தா எப்படி பார்ப்போம், அந்த மாதிரி இருந்தது. திரைப்படத்தை பார்த்தா திரை நல்லா தெரியல, தான் மேலேயே தான் எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னு. அதே மாதிரி என் மேலதான் மொத்தமுமே ஓடிட்டு இருக்குன்னு புரியுது. நான் அப்படிங்கிற என்னுடைய உணர்வின் மீதுதான் இந்த உலகம்னு சொல்ற இந்த மொத்த இயக்கமுமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது ரொம்ப ஆழமான அனுபவம், ரொம்ப ஆழமான அனுபவம். அத அந்த 3 நாள் சாமி அந்த ஸ்டேட்லயே இருந்தேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், சாமி இந்த தங்கம் பண்றீங்களே எப்படி பண்றீங்க அப்படின்னு. சிரிச்சுக்கிட்டே அந்த சிலம் இருக்கு இல்லையா, அதை கொட்டிட்டு அங்கம் பழுத்தா தங்கம் பழுக்கும் போடா அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு தெரியும் அவர் தமிழ் பேசுற சன்னியாசி அப்படின்னு. தமிழ்ல சொன்னார். அவ்வளவு நாள் வரைக்கும் சாமி அவர் தமிழ்ல பேசவே இல்லை, அவரும் தமிழ்ல பேசவே இல்லை. எனக்கு தெரியவே தெரியாது அவர் தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கார் அப்படின்னு. ஆனா இப்பவும் தெரியாது தமிழ்நாடு தானா இல்லை தமிழ் பேச கத்துக்கிட்டாரான்னு தெரியாது, அங்க போய் அங்க கத்துக்கிட்டாரான்னு தெரியாது. அருமையான ஒரு வார்த்தை சொன்னார், அங்கம் பழுத்தா தங்கம் பழுக்கும் போடா அப்படின்னு. அப்படின்னா நம்முடைய உணர்வு பழுக்குமானால், நாம மேல்நிலைக்கு வருவோமானால் தங்கம் பழுக்கும்.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.